நம்ம திருச்சி காட்டூர் கைலாஷ் நகரில் திருச்சி டு தஞ்சாவூர் NHக்கு அருகாமையில் ரெசிடென்ஷியல் வித் கார்பரேஷன் லிமிட் ஏரியாவாக அமைந்திருப்பதுதான் நமது ஆறுமுகம் நகர். நம்ம லேஅவுட்ல இருந்து 4 நிமிட தொலைவில் பிலோமினல் மிடில் ஸ்கூல், 5 நிமிட தொலைவில் திருச்சி பப்ளிக் ஸ்கூல், 6 நிமிட தொலைவில் Saint Antony Higher Secondary School, Reliance Mart, Saint Little Flower Matric Higher Secondary School, Uruma Dhanalakshmi Arts College, 7 நிமிட தொலைவில் மாட்ஃபோர்ட் ஸ்கூல், 8 நிமிட தொலைவில் சேஷாயி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அமைந்துள்ளது. இது மட்டுமின்றி நமது சைட் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் 100% லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து 70% லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக 40, 33, 30 அடியில் கான்கிரீட் ரோட் வசதி, டிரைனேஜ் வசதி, park, street light and EB வசதி, 40 அடியில் சுவையான குடிநீர் வசதி போன்ற பல வசதிகள் உள்ளது. ஹை டிமாண்ட் மற்றும் கார்பரேஷன் லிமிட் ப்ராப்பர்ட்டியான ஆறுமுகம் நகரில்.